ஆரோக்கியமான உணவுகள் அனைத்தும் எப்போதுமே நன்மையை மட்டுமே தான் விளைவிக்கும் என்று நினைத்தால் அது தவறு. ஏனெனில் சில உணவுகள் உயிர் போகும் அளவிலான தீமையை கூட விளைவிக்கலாம். இயற்கையாக கிடைக்கும் காய்கறிகள் மற்றும் பழங்களில்தான் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது என நாம் தினமும் இவற்றை உணவில் சேர்த்து வருகிறோம். ஆனால் இதில் நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளினால் அவை விஷத்தன்மை உள்ளவைகளாக மாறிப்போகின்றன. இப்படி அவற்றில் விஷத்தன்மை இருப்பது தெரியாமலே நாம் அவற்றை உட்கொண்டு வருகிறோம். காய்கறிகள் வாங்கும்போது சிலர் ஒரு வாரத்திற்கு தேவையானவற்றை வாங்கி வைத்து பயன்படுத்துவோம். அதில் உருளைக்கிழங்குகளை நீண்ட நாட்கள் வைத்திருந்தால் அவை முளை கட்ட ஆரம்பித்துவிடும். இப்படி உருளைக்கிழங்குகள் முளை கட்ட ஆரம்பித்தால் அது விஷமிக்கதாக மாறிவிட்டது என்று அர்த்தம். மேலும் உருளைக்கிழங்கு பச்சையாக இருந்தாலும் அதில் விஷம் உள்ளது என்று அர்த்தம். இப்படிப்பட்ட உருளைக்கிழங்குகளை சாப்பிட்டால் அது வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்றவற்றை உண்டாக்கலாம். எனவே முளைக்கட்டிய உருளைக்கிழங்கு மற்றும் பச்சை நிறத்தில் இருக்கும் உருளைக்கிழங்குகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பாதாம் பருப்பு உடல் செழிக்கச் செய்யும் ஒரு ஆரோக்கியமான உணவு. பாதாமில் வைட்டமின்களும் தாதுக்களும் அதிகம் இருக்கின்றன. சில வகை பாதாம்கள் கசப்பாக இருக்கும். இத்தகைய பாதாமில் கசப்புத்தன்மை தரும் வேதிப்பொருட்கள் இருக்கிறது. இந்த வேதிப்பொருளை நாம் உட்கொள்ளும்போது ஹைட்ரஜன் சயனைடு என்னும் விஷமாக அது மாறிவிடுகிறது. நம் உடம்பில் 1 கிலோவில் விஷத்தை ஏற்ற 1.2 மில்லிகிராம் ஹைட்ரஜன் சயனைடு போதுமானது. அப்படி பார்த்தால் ஒரே ஒரு கைப்பிடி நச்சுத்தன்மையுடைய பாதாம் இறப்பிற்கு வழிவகுக்கும். மேலும் பல ஆய்வுகளில் அளவுக்கு அதிகமாக கசப்புத்தன்மை கொண்ட பாதாமை உட்கொண்டால் அது உயிருக்கு ஆபத்து என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாமை பச்சையாக சாப்பிடுவதை விட அதனை ஊற வைத்து அல்லது வறுத்து சாப்பிடுவதுதான் சிறந்தது. இதனால் அதில் உள்ள விஷம் வெளியேறிவிடும். பெரும்பாலான மருத்துவர்கள் செர்ரி பழத்தை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்வார்கள். இருப்பினும் இந்த பழங்களை உண்ணும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் செர்ரி பழங்களின் இலை மற்றும் கொட்டைகளில் விஷம் உள்ளது. செர்ரி பழங்களில் உள்ள விதைகளில் ஹைட்ரஜன் சயனைடு உள்ளது. இந்த விதைகளை உட்கொண்டால் அது ஆபத்தாக முடியும். அது மட்டுமின்றி அடுத்த முறை பிளம்ஸ், ஆப்ரிகாட் மற்றும் பீச் போன்ற பழங்களை சாப்பிடும்போது அதன் விதையை வாயில் போட்டு மெல்ல வேண்டாம். தக்காளியில் விஷம் இல்லை. ஆனால் தண்டு மற்றும் இலைகளில் கிளைகோ அல்கலாய்டு என்னும் வேதிப்பொருள் உள்ளது. எனவே தக்காளியை பயன்படுத்தும் போது அதன் தண்டு மற்றும் இலைகளை நீக்கிவிடுங்கள். ஒருவேளை அதன் தண்டு அல்லது இலைகளை நீங்கள் சாப்பிட நேர்ந்தால் அது நரம்பு தளர்ச்சியை உருவாக்குவதோடு இறுதியில் இறப்பை ஏற்படுத்திவிடும். காளான்கள் மிகவும் பிரபலமான மற்றும் சுவைமிக்க உணவுப் பொருள். அனைத்து வகையான காளான்களும் ஆரோக்கியமானது அல்ல. சில வகை காளான்களில் மிகவும் அதிகமாக விஷம் இருக்கும். எனவே ஊட்டச்சத்து நிபுணரை சந்தித்து சரியான காளானை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள். இல்லாவிட்டால் சுவைமிக்க காளான் உங்கள் உயிரை பறித்துவிடும்.
தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். ஆனால் அந்த ஆப்பிளின் விதையை சேர்த்து சாப்பிட்டால் வாழ்நாளின் எண்ணிக்கை தான் குறையும். ஏனெனில் ஆப்பிளின் விதையில் சயனைடு என்னும் ஆபத்தான விஷம் உள்ளது. விளக்கெண்ணெய் பல்வேறு பிரச்சனைகளை போக்க வல்லது. ஆனால் அந்த விளக்கெண்ணெய் தயாரிக்கும் ஆமணக்கு விதையை சாப்பிட்டால் உயிரைத்தான் விட வேண்டும். ஏனெனில் அதன் விதையில் ரிசின் என்னும் ஆபத்தான விஷம் உள்ளது. ஆகவே விளக்கெண்ணெயை தயாரிக்க உதவும் ஆமணக்கு விதையிலிருந்து விலகியிருங்கள். மரவள்ளி கிழங்கில் சயனைடு உள்ளது. இதனை சமைக்கும் முன் ஊற வைக்காமலோ நன்கு வேக வைக்காமலோ இருந்தால் அது உடல் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஃப்யூச்சர் அப்டேட்ஸுக்கு மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.